ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம், விவேகானந்தரோட ஒரு விவேக பயணத்தில் இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நியூயார்க்லேருந்து 1895வது வருடம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா மிஸ்ஸஸ் புல் அப்படிங்கிறவங்களுக்கு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பார்ந்த மிஸ்ஸஸ் புல், இந்த வருடம் வேலைப்பளு மிகவும் அதிகம் என்றே நினைக்கிறேன். ஏனெனில் மிகுந்த களைப்பை உணர்கிறேன். நல்ல ஓய்வு வேண்டும் என்று தோன்றுகிறது. மார்ச் இறுதியில் பாஸ்டன் பணியில் நான் ஈடுபடுவது பற்றி உங்கள் ஆலோசனை சரியாகத்தான் இருந்தது. ஏப்ரல் இறுதியில் இங்கிலாந்திற்கு போவேன். உயிரை கொடுத்து உழைத்தாயிற்று. எனது பணியில் உண்மையின் விதை ஏதாவது இருக்குமானால் காலப்போக்கில் அது முளைவிட்டே தீரும். எனவே எல்லா விஷயங்களிலும் நான் கவலையின்றியே இருக்கிறேன். சொற்பொழிவிலும் வகுப்புகளிலும் எனக்கு வெறுப்பு உண்டாகிறது. இங்கிலாந்தில் ஒரு சில மாதங்கள் வேலை செய்துவிட்டு இந்தியா சென்று சில வருடங்களுக்கோ அல்லது நிரந்தரமாகவோ கட்டையை சாய்க்க வேண்டியதுதான். வேலை செய்யாத சாதுவாக நான் இருந்ததில்லை. இதில் எனக்கு சிறிதும் சந்தேகம் கிடையாது. எழுதுவதற்கான ஒரு நோட்டு என்னிடம் உள்ளது. இது என்னுடன் உலகம் முழுவதையும் சுற்றி வந்துள்ளது. ஆனால் 7 வருடங்களுக்கு முன்னால் எப்படி இருந்ததோ அப்படியே இன்றும் இருக்கிறது. எங்கேயாவது ஏகாந்தமான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து மரணத்தை எதிர்நோக்கி அங்கே கிடக்க வேண்டியதுதான். ஆனால் நினைப்பதெல்லாம் நடந்துவிடுமா? இவ்வளவு கர்மத்தையும் அனுபவிக்க வேண்டியிருக்கிறதே. ஆனால் இப்போது எனக்கு கர்மம் தீர்ந்து விட்டது. பிரச்சாரம் மற்றும் உலக நன்மை போன்ற பணிகளிலிருந்து இறைவன் எனக்கு ஓய்வு தந்துவிடுவான் என்று நம்புகிறேன். இடையீடற்றதும் அமைதி வடிவானதும் ஆன்மா மட்டுமே. மற்றவை அனைத்தும் பொய். இந்த அறிவு வந்துவிட்டால் ஒருவனை யாராவதோ எந்த ஆசையாவதோ தூண்ட முடியுமா? பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சில எண்ணங்கள் மாயையின் வேகம் காரணமாக என் மூளையில் நுழைந்திருக்கின்றன. இப்போது எல்லாம் மறைகின்றன. வேலை செய்வதன் ஒரே நோக்கம் சித்த சுத்தி, அதாவது மனதை அனுபூதி பெறுவதற்கு ஏற்ற கருவியாக ஆக்குவது. இந்த நம்பிக்கை படிப்படியாக என்னுள் திடப்படுகிறது. உலகம் அதன் நன்மை தீமைகளுடன் பல்வேறு விதங்களில் போய்கொண்டேதான் இருக்கும். அதே நன்மைகளும் தீமைகளும் புதிய பெயரில் புதிய இடத்தில் வெளிப்படும். அவ்வளவுதான். தடைபடாத அமைதிக்கும் கலையாத ஓய்விற்கும் என் மனம் இயங்குகிறது. தனிமையில் நட, தனிமையில் நட. யார் தனிமையில் வாழ்கிறானோ அவனுக்கு யாரிடமும் எப்போதும் பகைமை கிடையாது. பிறரது கவலைக்கு அவன் காரணமாகவில்லை. பிறரும் அவனது கவலைக்கு காரணமாக முடியாது. கோவணத்துண்டு, மலித்த தலை, மரத்தடியில் தூக்கம், பிச்சை உணவு, ஆஹா, இவைதான் இப்போது எனது தீவிர ஆசைக்குரிய விஷயங்கள். நூறு நூறு குறைகள் இருந்தாலும் அந்த பாரத திருநாடுதான் ஒரே இடம். அங்குதான் ஆன்மா தனது முக்தியை தேடுகிறது, இறைவனை நாடுகிறது. மேலை நாட்டின் இந்த ஆடம்பரங்கள் உள்ளீடற்றவை. ஆன்மாவின் தலைக்கு காரணமாக இருப்பவை. உலகின் வெறுமையை இவ்வளவு தீவிரமாக இதற்கு முன்பு அனுபவித்ததில்லை. இறைவன் எல்லாருடைய தலைகளையும் வெட்டி எறிவாராக. எல்லோரும் மாயையிலிருந்து விடுபடுவார்களாக. இதுவே விவேகானந்தனின் தொடர்ந்த பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த கடிதத்திலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்மளால் எவ்வளோ தூரம் தனிமையாக இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம தனிமையாக இருந்தோம்னாக்கா நம்மளால் அடுத்தவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, அடுத்தவங்களால் நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. சரி, நாளைக்கு என்ன சொல்ல போகிறாருன்னு பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.